மந்தை கருப்பன் கோவில் காளை. அந்த காளை எடுக்கிறதுக்கு கருப்பாயூரணி. ஆ டைம் ஸ்டார்ட் now. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காளை கரும்பு கூட்டம் குப்புசாமி கோனார் அவர்களது காளை. அந்த காளையை பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கேரிப்பட்டை சேர்ந்த சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள். வடமாடு என்றாலே ஆண்டு முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற கரும்பு கூட்டம் குப்புசாமி கோனார் அவர்களது காளை. இந்த மாற்றுக்கு கரும்பு கூட்டம் டெல்லி கோனார் சார்பாக ஐநூத்தி ஒன்று. கரும்பு கூட்டம் டெல்லி கோனார் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சாலைக்கிராமம் செந்தில்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று. தற்சமயம் களமிறக்கப்பட்டு மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காளை சிவகங்கை மாவட்டம் கரும்பு கூட்டம் குப்புசாமி கோனார் அவர்களது காளை. அந்த காளையை பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சந்தனகருப்பு துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள். அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் தங்களுக்கான வெற்றி பரிசை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு அழைக்கின்றோம். தற்சமயம் மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காளை சிவகங்கை மாவட்டம் கரும்பு கூட்டம் குப்புசாமி கோனார் அவர்களது காளை. அந்த காளையை நாங்கள் எப்படியும் பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கெளரிப்பட்டி சந்தனகருப்பு துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள். அய்யம்பட்டி குட்டி வெல்டிங் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அய்யம்பட்டி குட்டி வெல்டிங் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அய்யம்பட்டி வெங்கட் கம்சன் மண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எஸ் எஸ் நந்தாகுமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற கரும்பு கூட்டம் குப்புசாமி கோனார் அவர்களது சிறப்பான காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கெளரிப்பட்டி சந்தனங்கருப்பு துணையோடு சந்தி வீரர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாற்றுக்கு சாலை சாலைக்கிராமம் குட்டி வெல்டிங் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் வெங்கட் கம்சன் மண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று, எஸ் எஸ் நந்தாகுமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
வடமாடு புகழ் red Shankar C T M commission Mandi R K T Kannan Valasaikadu அழகு மாட்டு வியாபாரி சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்கக்கூடிய பரிசு தொகையையும் வெல்வதற்கு கரும்பு கூட்டம் குப்புசாமி கோனாருக்கு பெருமை சேர்த்திடவா, கெளரிப்பட்டி சந்தன கருப்புதனையோடு சந்திவீரன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. அருமையான மாலை பொழுதிலே என்கொல்லா காட்சியாக சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி வட்டம் சாலைக்கிராமம் அருகாமையில் அமைந்திருக்கின்ற அய்யம்பட்டி ஸ்ரீ கலுங்கு முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய ஆலயத்தினுடைய மாசி கலர் உற்சவ விழா முன்னிட்டு ஏழாம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் வடமாடு திருவிழா. மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக Sivaganga Nagar Jayalakshmi arts and crafts உரிமையாளர் கலைக்கண்ணன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்கக்கூடிய பரிசு தொகையும் வெல்வதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலையா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இதற்கு அடுத்தபடியாக நந்தா கோனார் சார்பாக தொட்டுச்சியம்மன் துணையோடு நல்ல இந்திய ராணுவ வீரர் கார்த்திக் அவர்களது ரோஜா காலை வாடிவாசல் கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை அடக்கதற்கு புளியங்குடிப்பட்டி வீரர்கள் தங்கள் ஆயத்த கொடுத்து ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். கரும்பு கூட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா, கேவரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா. பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் தட்டிச் சென்ற கரும்பு கூட்டம் குப்புசாமி கோனார் அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கேவரிப்பட்டி சந்தனகருப்பு துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகையை வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கரும்பு கூட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கேவரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா. பரிசு தொகையை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் கரும்பு கூட்டம் குப்புசாமி கோனார் அவர்களது காலை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசை வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு அவர்களும் சிவகங்கை மாவட்டம் நாட்டு சமூக அருகாமையில் இருக்கக்கூடிய கெளரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகையை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கரும்பு கூட்டம் குப்புசாமி கோனாருக்கு பெருமை சேர்த்திடவா, கெளரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. பரிசு தொகையை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்தபடியாக நந்தா கோனார் சார்பாக தொட்டிச்சியம்மன் துணையோடு நல்லேந்தல் நாடு ராணுவ வீரர் கார்த்திக் அவர்களது ரோஜா காளையை வாடிவாசல் கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பரிசு தொகையை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிறப்பான காளை, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்கள். இந்த மாட்டிற்கு மேலும் அரியாக்கோட்டை கவில் கமிஷன் கடை சார்பாக ஐநூத்தி ஒன்று, அரியாக்கோட்டை கவில் கமிஷன் கடை சார்பாக ஐநூத்தி ஒன்று, அய்யம்பட்டி வெங்கட் கமிஷன் கடை சார்பாக ஐநூத்தி ஒன்று, வடமாடு புகழ் ரெட் சங்கர் சிடிஎம் கமிஷன் மண்டி ஆர் கே டி கண்ணன் வலசைக்காடு அழகு மாட்டு உரிமையாளர் சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கோட்டி வெல்டிங் சாலைக்கிராமம் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகையையும் வெல்வதற்கு கரும்பு கூட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கெவிரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் கரும்பு கூட்டத்தைச் சேர்ந்த குப்புசாமி கோனார் அவர்களது சிறப்பான காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் உள்ள கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கரும்பு கூட்டம் குப்புசாமி கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பிஜேபி மாவட்ட செயலாளர் கோவிந்தன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கோவிந்தன் பிஜேபி மாவட்ட செயலாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம், கடைசி பத்தே நிமிடம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Sivaganga Jayalakshmi arts and crafts உரிமையாளர் அளவிடங்கான் கலை கண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அப்போ அவர் ஆர்ப்பு விழா கமிட்டி அவர் உட்கார வைங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கரும்பு கூட்டம் குப்புசாமி கோனார் அவரது காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலைகள் கடந்து விட்டன. சிறிய கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்த உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையில் சிறந்த காலை. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கரும்பு கூட்டம் குப்புசாமி கோனார் அவரது காலை. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கிற சீனியர் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட கரும்பு கூட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கௌரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்ட காலங்கள் கடந்து விட்டான. பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் நுழையோர் சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை சீனியர் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கரும்பு கூட்டம் குப்புசாமி கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் ராஜ கம்பீரமான தோட்டத்துடைய களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிய கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசில வருவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். சீட்டியை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
போட்டினா இது இல்லையா போட்டி?
காயப்பட்டா
காளைனா இது இல்லையா காளை?
அப்பே உட்காருங்க, அப்பே அப்பே உட்காருங்க,
காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்பே விழா கமிட்டி உட்கார வைங்க. அப்பே அண்ணா விழா கமிட்டி உட்கார வைங்க.
ஐயா ஐயா, அந்த பெரியவர் உட்கார சொல்லுங்க.
அண்ணா விழா கமிட்டி உட்கார வைங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டியடி கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் சப்ஸ்டியூட் அண்ணே சப்ஸ்டியூட் உட்கார்ந்துங்க.
தம்பி சப்ஸ்டியூட் கீழே உட்காரு.
சீட்டி அடிக்க கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துக. லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள்.
கடைசி நான்கே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன, காலைகள் கடந்து விட்டன.
தம்பி சப்ஸ்டியூட் கீழே உட்காந்துருங்க. டீம்ல வந்தா எல்லாம் கீழே உட்காந்துருங்க.
கரும்பு கூட்ட குப்புசாமி கோனார் காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று சொல்லுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் வல்லவரால் கௌரிப்பட்டி சந்தனகருப்ப துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தேட வருவதற்கு சீட்டியை கைதட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. சீட்டி அடிங்க, கைதட்டுக, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டை விட்டுங்க, மாட்டை விட்டுங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
தம்பி தம்பி.
கௌரிப்பட்டி சந்தனகற்ப துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே வாங்கண்ணே. உண்மையிலே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள். காலையில் உரிமையாளருக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற அல்லூர் கருப்பர் குழு வீரர்களுக்கு.